கர்த்தர் உனக்குள்ள உன்னை உணர்த்தும் போது உனக்குள்ள இருந்து அதை ரிமூவ் பண்ணிடணும். இல்லைன்னு மூடி போட்டு அதுக்கு ஒண்ணு எதாவது பத்தி உக்காந்தீங்கன்னா உன் பிரயாணம் முடியாது, அவ்வளவுதான். கர்த்தர் பார்த்துட்டு தான் இருப்பாரு, உன் பிரயாணம் முடியாது. கர்த்தர் எதை பேசினாலும் உடனே உணர்த்துறாரா, உடனே கீழ்ப்படுகிற இடத்துக்கு வரணும். உடனே நாம என்ன பண்ணுவோம், ஓடி போய் மூடி போட்டு மேல உட்காந்துட்டு நான் இல்லையே, என்ன பார்த்து இந்த வார்த்தை நீங்க எப்படி சொல்லுவீங்க, நான் யார் தெரியுமா, எத்தனை வருஷம் விசுவாசி தெரியுமா, எத்தனை வருஷம் ஊழியக்காரன் தெரியுமா, மூன்றரை வருஷம் அப்போஸ்தலனா இருந்தவனே மூணு மணி நேரத்துல திருடனா மாறிட்டான். உணர்த்துறாரா இயேசுநாதர் சொல்றாரா, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு. உடனே என்ன பண்ணிருக்கணும், கர்த்தாவே என்ன மன்னிச்சிருங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன் இனிமேட்டா, கதை முடிஞ்சு போச்சு. நானா என்னையா சொன்னீங்க? கர்த்தர் சொல்லுவார், செய்யறதை துரிதமாய் செய் போ. ஏன் நீ நாண்டு கொண்டு சாக போறவன்னு அர்த்தம். ராகேல் செத்து போனாள். இன்னைக்கு அதான் நடக்குது. கர்த்தர் உணர்த்தியும் கேட்காத ஒரு கூட்டம், அதுக்கு ஒரு ஆர்குமெண்ட், அதுக்கு ஒரு எதிர்ப்பு, அதை அதை பத்தி ஒரு பேச்சு, அதுக்கு ஆப்போசிட்டா நாலு காரியங்கள் எடுத்துட்டு பேசுறது. கர்த்தர் உணர்த்துறாரா, ஓகே ரைட் ஃபைன்.